ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஐடியாஸ் டிப்ஸ் எல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து ரொம்ப காசு செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு வீடியோவாக இது இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது நம்ம சோஃபா வாங்கியிருப்போம், ரொம்ப வருஷமாக அதே யூஸ் பண்ணுவோம், பார்த்து பார்த்து போர் அடிக்கும். அப்புறம் காசு செலவு பண்ணி வேறு வாங்கலான்னு பார்த்தா அவ்வளோ காசு செலவு பண்ண முடியாது. சோஃபாவும் நல்லாயிருக்கும், தூக்கி போட ம அது போட்டுட்டு வேறு வாங்க மனசும் வராதவங்களுக்காக இந்த ஐடியா வந்து பார்க்கலாம் வாங்க. அதாவது வந்து இந்த பழைய சோஃபா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுதான் அந்த ஆன்லைனில் ஆர்டர் போட்ட sofa cover, stretchable satin cover, elastic வச்சுருக்கோம். இதை நம்ம மேலே கவர் பண்ணால் புதுசாக இருக்கும் அப்படிங்கிறது பாருங்கள். பழைய சோஃபா இதுதான் குஷனு. இப்போ இதை வந்து மாற்றி நம்ம அதில் போட்டுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ பாருங்கள், சிங்கிள் சோஃபாவுக்கு போட்டிருக்கேன். அடுத்து வந்து த்ரீ சீட்டருக்கும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் பழையதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். எங்களுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பட் என்னென்னா இந்த சோஃபாவுக்கு இது கொஞ்சம் வந்து செட் ஆகலை அந்த கவரு. நீங்கள் வேறு சோஃபாக்கெலாம் ரொம்பவே பார்த்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுங்கள். அந்த பெரிய சோஃபாக்கெலாம் கரெக்டாக செட் ஆகுது இந்த மாதிரி கவரு. நம்ம வேணான்னா கழட்டிட்டு வாஷ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான். சரி, இது போட்டு முடிச்சாச்சு, பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது தான் மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டோமேன்னு தோணுச்சு. என்னன்னு பார்த்தாக்கா கர்டன் பார்த்தா பழைய சோஃபாவுக்கு மேட்சிங்காக வந்து பிங்க் அண்டு மெரூனில் இருந்தது. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, என்ன இருக்கே அப்படி யோசனை பண்ணி சரி இதுக்குமே நம்ம ஒன்று ஆர்டர் போட்டுடலாம் அப்படின்னு யோசனை பண்ணி சரின்னுட்டு ஆன்லைனில் ஆஃபரில் போயிட்டு இருந்தது. உடனே ஒன்று ஆர்டர் போட்டுட்டேன். அதே கலரில் தேடி தேடி கரெக்டாக கிடச்சிச்சு. இப்போ அப்போ வந்து அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்திருக்கு, பார்க்கலாம் இருங்க. பிங்க் அண்ட் மெரூனில் இருந்துச்சு, அதை மாற்றிட்டு இப்போ அதே வந்து ராயல் ப்ளூலேயே வந்துட்டு சோஃபாக்கு மேட்சிங்காக வந்துட்டு நான் வந்து ஒரு இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுதான் இப்போ வந்திருக்கு, பார்ப்போம். இது ரெண்டு விண்டோ கர்டன் பார்த்தீங்களா வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ரெண்டுன்னு வாங்கியிருந்தேன். இப்போ அதை போட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து அந்த சோஃபாவுக்கு கவருக்கும் இந்த இந்த கர்டனுக்கும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக மேட்ச் ஆகுது. ஏன்னா எப்போயுமே ஒன்றுத்தையே பார்த்து பார்த்து போர் அடிக்கும் பார்த்தீங்களா. இப்போ கர்டன் மாற்றியாச்சு, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளேயே நம்ம வந்து அழகாக மாற்றிட்டோம் பாருங்கள் வீடையே. அடுத்த டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து ஜூஸ்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த இது டெட்ரா பேக்கில் வரும். அது காலி பண்ணிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு ஹேங்கிங் மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஒரு ஹோல் போட்டு ஒரு ஏதாவது ஒரு சவத்தில் ஆணியோ ஸ்க்ரூவோ இல்லை வந்து அட்டாச் பண்ணுற வால் ஹூக்கெல்லாம் வருது ஈஸியாக டைல்ஸில் அட்டாச் பண்ணுறது. நீங்கள் ஆணி கூட அடிக்க வேண்டாம். அதில் போட்டு இது மாட்டிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏதாவது பொருளெல்லாம் இதில் ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு வைக்கிறதுக்கு இதுலேயே ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் கூட நம்ம சேர்த்து போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் நான் மாட்டியிருக்கேன். இதுக்குள்ளே நம்ம டீ ஃபில்டரு, வேறு எதனா அவசரமாக எடுக்கிறது, மோர் கடையிறது, விஸ்கு அதெல்லாம் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வச்சுக்கலாம். அப்புறம் பேலன்ஸில் வந்து டாப் பாகத்தை வந்து கட் பண்ணி வச்சுட்டா இந்த மாதிரி வாய்ப்பறம் இருக்கும், அதையும் நம்ம தூக்கி போட வேண்டாம். இதை எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இது அதே மாதிரி இந்த மேல் உள்ள ஒரு பாகத்தை வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த பாட்டில்லாம் இருக்கு இல்லையா, அந்த கேப்பு, அந்த கேப்புக்கு தகுந்த அளவு இது வந்து ஜாம் பாட்டிலோட கேப்பு தான் இது. இதோட மூடி வந்து துருப்பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மேல் பாகத்தை கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கரெக்டாக வச்சிட்டோம்னா நம்ம அதாவது ஊறுகாய் அதெல்லாம் போட்டு வைக்கும்போது பார்த்திங்களா, அது மூடி வச்சு அந்த துருவெல்லாம் சேராமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மூடி காட்டுறேன் பாருங்கள். நிறைய அந்த மாதிரி பாட்டில் வந்து ஒரு மாதிரியான துரு தான் பிடிக்கும் அது மூடி. இப்போ பாருங்கள், கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. ஓகேவா பாருங்கள். அடுத்த ஐடியா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஆயில் பா கேன் பாட்டில் வந்து நம்ம வாங்கியிருப்போம். ஒரு சிலது பார்த்திங்கன்னா மூடி இல்லாமையே சேல் பண்ணுறாங்க. இதுக்கு இந்த மாதிரி கேப் போட்டோம்னா அது மேலே இருக்க ஹோலில் வந்து கரப்பாம்பூச்சி ஏதாவது போகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஏதாவது வாங்குகிற ஏதாவது காஸ்மெட்டிக் ஐட்டத்தோட பாக்ஸ் இருக்குல்ல, காலி அட்டை பாக்ஸ், அதை வந்து கட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மூடி வச்ச மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு ஐடியா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். விம் லிக்விட் வாங்குறோம்ல, அதோட கேப் பாருங்கள் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா மூடி, அது தூக்கி போட்டுறாதீங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு கரெக்டாக அது செட் ஆகுது. நான் மூடி பார்த்தேன், இங்கே பாருங்கள். இது மாதிரி மூடிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம த தவறுதலாக இந்த மாதிரியான ஒரு ஆயில் கேன்லாம் வாங்கினா இந்த டிப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்த டிப்பு பார்த்தீங்கன்னா, அதே டெட்ரா பேக்கோட மூடி இருக்குது இல்லையா, கேப் மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள், வாய்ப்புறம், அதை அழகாக தனியாக கழட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாட்டிலுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகுது. ஃபனல் இல்லாத பட்சத்தில் நம்ம இதை அழகாக அதில் மேலே வச்சு அழகாக சீட் ஆகுது. இதில் வழியாக நம்ம எண்ணெய் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இதில் இங்கே பாருங்கள், நான் ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம அந்த டெட்ரா பாக்கோட வந்து ஒரு பேக்கெட்டு காலி கவரை வச்சு நம்ம இவ்வளோ இதாக வந்து நம்ம நிறைய விதமாக அதை யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அங்கே ஊற்றுறோம் பாருங்கள், வெளியெல்லாம் வழியவே இல்லை. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
பேர் வீட்டில் வந்து எண்ணெய் பாட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, எண்ணெய் பாட்டில் ஊற்றும் போது வெளியிலலாம் வழிஞ்சு வரும். நானும் அட்டை பாக்ஸை வச்சு பார்த்துருக்கேன், பேப்பர் சுற்றி வச்சுருந்துருக்கேன். கொஞ்ச நாள் கழிச்சு பேப்பர் எடுத்து போட்டுருவேன். எல்லார் வீட்லேயும் வந்து சாக்ஸ் வச்சு ஒரு ஐடியா ட்ரிக்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் நிறைய பேர் வீட்டில் சின்ன குழந்தைங்களா இருக்க மாட்டாங்க, சாக்ஸ் இருக்காது, பெரியவங்க தான் இருக்கும், அது பெருசாக இருக்கும், அந்த பாட்டில் வந்து லூஸாக இருக்கும். அதுக்காக நான் இன்னொரு ஐடியா பண்ணியிருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா, இல்லை நம்ம எல்லாம் லேடிஸ் பொதுவாக வந்து லெகின்ஸ் பேண்ட்டெல்லாம் போடுவோம் இல்லையா, வீட்டில் இருப்பாங்க. அந்த கால் பாகத்தை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு அது மேலே வந்துட்டு ஒரு ரப்பர் பேண்ட் ரெண்டு பக்கம் போட்டு விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் அப்படி ஊற்றுறப்போ வடிஞ்சாலும் இந்த பாட்டில் மேலே வடியாமல் இது உள்ளேயே வடிஞ்சாலும் நம்ம தொடச்சிக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் லெகின் தான் எடுத்து நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து டாப் இருக்கு இல்லையா, லேடிஸ் டாப்ஸ், அதில் வந்து ஃபுல் ஸ்லீவ் இருக்கும், அது மெல்லிசாக இருக்கும், அது எக்ஸ்பேண்டபிள் ஆகும். அதை கட் பண்ணியும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். லெகின் வெர்ஸாக இருக்குது அப்படின்னா சின்ன பசங்களுக்கு இருந்தால் கூட ஓகே, அந்த இதில் வந்து கை ஒரு ஸ்லீவோட பாகத்தை கட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம் கழுவி விளக்கி வைக்கிறதுக்குலாம் அதுக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குது இல்லையா, ஆர்கனைசர், அதை நம்ம வாங்குவோம் கேஜெட்டை. அதுக்கு விலை விலை கொடுத்து ஸ்டீல் வாங்க போனால் ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேஸ்கெட் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி பெரிய பேஸ்கெட்ஸ் வெங்காயம் போடுறது அது போலலாம் இருக்கும். நம்ம எதாவது வாங்கிட்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். அதை நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எல்லா பக்கமும் இங்கே ஹோல்ஸ் இருக்குது. நான் வந்து இங்கே தண்ணியும் போகணும், இங்கேயும் நாலு பக்கம் ஹோல்ஸ் போட்டேன். கீழே வந்து ஏதாவது ஒரு பிளேட்டோ இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அது கீழே வச்சுட்டிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து பாத்திரம் கழுவி இதில் விளக்கி வச்சிட்டிங்கன்னா அதில் போயிடும். நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து பாத்திரத்தை கவுத்திக்கலாம். இதுக்காக நம்ம வந்து ஆயிரரூபா தொள்ளாயிரரூபா கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இதை விட இது பெரிய பேஸ்கெட்டாக இருக்கிற மாதிரி கீழே பிளேட்டை வச்சுக்கோங்க, எடுத்து ஊற்றிடலாம். கீழெல்லாம் இங்கெல்லாம் தண்ணி ஆகாது, கழுவி வச்சுட்டு எடுத்து கவுத்திக்கலாம். இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது அதுக்கடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்கனைசர் போட்டு டவல் போடுறதுக்கு ஒரு ஸ்டாண்டு அந்த மாதிரியெல்லாம் நம்ம வாங்குகிறோம், நிறைய ஆன்லைனில் கிடைக்கிது. அதுக்கு பதில் உங்களுக்கு வாங்க விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம துணி போடுற கோட் ஹேங்கர் தான் இது, அலுமினியம் ஹேங்கர் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு டவல் போடுறதே இருக்குது, இதிலே போடலாம். பட் அதையும் இன்னொரு ஒரு பொருளை ஆர்கனைஸ் பண்ணணுங்கிறதுக்காக அதை அந்த இதை வந்து வளைச்சி இதில் கயிறு வச்சு கட்டிட்டேன். இதில் வந்து ரெண்டுத்துலேயும் ரெண்டு கிளாத்து டவல் போட்டிருக்கேன். இது வந்து கை துடைக்கிறது, அப்பப்போ ஏதாவது வாஷ் பண்ணிட்டு கையை ஈரமாக துடைக்க. இது வந்து எல்லாம் பாத்திரம் வந்து ஈரமாக இருந்தால் துடைச்சிட்டு எடுத்து வைக்கிறதுக்கு இந்த க்ளீனான டவல். அது இல்லாமல் இது வந்து ச குடிக்கிறதுக்கு வந்து இந்த சிலிக்கான் இது இருக்கு இல்லையா, சூடு தாங்குமே அது பிடிக்கிறது, அதையுமே நான் இதிலேயே போட்டு வச்சுட்ருக்கேன் பாருங்கள். இது ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதிலேயே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த டிப் என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து டவல் போடுற ஒரு ஹேங்கர் தான் இது. அதையே நான் பலவிதமாக யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நிறைய அதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸ் இருக்குது, ஆன்லைனில் வாங்குறப்ப கிடைக்குது. இல்லை ஸ்ட்ராங்கான பாக்ஸ் இது, நல்லா வந்து செலோடேப் போட்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக செக்யூர் பண்ணி டைட்டாக பண்ணிவிட்டு இதை வந்து என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு இங்கேயே ஒரு ஹோல் போட்டு இந்த பக்கம் ரெண்டு ஹோல் போட்டு இதோடு சேர்த்து நல்லா டை டைட்டாக கட்டிட்டேன். இங்கே பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி டீ கப்ஸு அதெல்லாம் வந்து இதில் அப்பப்போ டெய்லி எடுக்கிற டீ கப்ஸ் எல்லாம் வேறு எங்கேயாவது வச்சு உடஞ்சிருவாங்கிறதுக்காக அழகாக இதுக்குள்ளே நான் போட்டு வச்சுட்டேன். ஸ்டீல் கப்புமே அந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். இது எடுத்துக்கிறதுக்கு நாலு பேர் இருக்கோம்னா கரெக்டாக இருக்கும். இது வெளியிலேருந்து வரவங்களுக்கு நம்ம வேறு எடுத்துக்கலாம். அது டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறப்ப கழுவிட்டு வைக்கிறது கரெக்டாகவே இருக்குது. கீழே பாருங்க, இவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு. அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா, இது ஒரு ரேக்கு தான், மூணு த்ரீ டயர் ரேக்கு. அது ஒன்று நான் கழட்டிட்டேன். இது வைக்க எனக்கு இடம் இல்லை கீழே. அதனால் என்ன பண்ணேன், இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரே ஒரு ஸ்க்ரூ ஆணி போட்டிருக்கோம் பின்னாடி. அதில் வந்துட்டு அது அழகாக அப்படியே வந்து இந்த இதை இந்த மாதிரி பாகத்தை அப்படியே மாட்டி ஒரு சின்னதாக ஒரு கம்பி வச்சு முடுக்கி ஆணியோட விட்டுட்டேன். விட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து ரொம்ப வெயிட் வைக்க முடியாது, பட் லைட் வெயிட் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வெஜிடபிள் சாப்பர் ரெண்டு சாப்பர் இருக்குது, ரெண்டுமே லைட் வெயிட். அது வச்சுங்க அப்பப்போ கீழே குனிஞ்சு எடுக்க முடியல, வேறு ஷெல்ஃப் இல்லை எனக்கு, நம்ம குனிஞ்சு குனிஞ்சு வயசான காலத்தில் எடுக்க முடியலங்கிறதுக்காக இந்த ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த பிளாஸ்டிக்லாம் லைட் வெயிட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஐஸ்கிரீம் வாங்கின பாக்ஸ் எல்லாம் நான் மேலே வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கு எல்லா திரும்பி ஐஸ்கிரீம் வந்து பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதெல்லாம் அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லாக எறும்பு, இது ஃபுல்லாகவே எறும்பு. டெய்லி எங்கே என்ன பண்ணால் எறும்பு, அது ஒன்றுமே பண்ண முடியல. சாக் பீஸில் வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும், கோடுகள்லாம் நிறையா போட்டு தான் வச்சுருக்கேன். ஆனாலும் எறும்பு அதிகமாக இருக்குது, எவ்வளோ போட முடியும், நம்ம செவத்தெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அதுக்காக இப்போ என்ன பண்ணிருக்கேன், இந்த கொஞ்சம் ஸ்வீட்டானது பேரிச்சம்பழம், இப்போ ஜாமுன் மிக்ஸ் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணாத பேக்கெட்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க எனக்கு இடம் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு கம்பியை எடுத்து மேலே நல்லா வளைச்சி அதுக்கு மேலே கொஞ்சம் வெயிட்டான பாத்திரத்தை வந்து லேஃப்ட்டில் வச்சுட்டேன். வச்சுட்டு கொஞ்சம் அது இதுதான் பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டை அதில் போட்டுட்டு இதுக்குள்ளே என்ன பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு வச்சுட்ருக்கேன். தேவையான போய் எடுத்துக்கலாம். ஏன்னா அது வைக்க டப்பாக்குள்ளே போட்டாலும் எறும்பு வருதுங்கிறதுக்கு இந்த ஐடியாவை நான் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேர் வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கவங்ககிட்ட வந்து மாடலர் கிச்சன்லாம் இருக்காது. வார்ட்ரோப் நான் ஆல்ரெடி இருந்த வீட்டில் இருந்ததால ப்ராப்ளம் எல்லாம் வந்து இப்போ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பனாக தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்க்கவே ஒரு மாதிரி மெஸ்ஸியாக இருக்கிறதுனால என்ன செய்யறது என்னன்னு யோசித்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா கீழே நம்ம பாத்திரம் பெரிய பாத்திரம்லாம் வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா டப்பாலாம் இருக்குது, பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கிறதால இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் கிளாத் எடுத்துகிட்டு இங்கே வந்துட்டு ஒரு ஒரு ஸ்ப்ரிங் போட்டுட்டேன். இங்கே ஒரு ஸ்க்ரூ போட்டு அடித்து ஆளை விட்டு கூப்பிட்டு அடித்தாச்சு. ஆனால் அவங்க சரியாக அடிக்கலை. அந்த லென்த்துக்கு ஸ்ப்ரிங் வந்து கடையில் கிடைக்குது, வாங்கி அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரீன் கிளாத் இருந்தது என்கிட்ட. அதை அப்படியே மடித்து நான் இப்போதைக்கு வந்து பின்னு போட்டு வச்சுருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து மிஷின் இல்லை என்கிட்ட போயிடுச்சு. நான் அங்கங்கே ஒரு ஒரு பின்னு போட்டால் டக் டக்குன்னு தள்ளி இழுத்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பாகமாக நீங்கள் போடணும். இங்கே ஒன்று தனியாக போட்டுருக்கேன் பாருங்க, இங்கேயுமே ஒன்று போட்டு விட்ருக்கேன். இப்படி தள்ளும்போது இப்படியே தள்ளிட்டு இந்த பக்கம் என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். அப்படியே வேணாம்னா இந்த பக்கம் தள்ளிட்டு இந்த பக்கம் வேணுன்ற டைமில் இந்த பக்கம் தள்ளி எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து பார்க்குறப்போ வெளியிலேருந்து யாராவது வந்து பார்க்குறப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டாக தெரியும். இங்கே பார்த்தா தெரியுதா பாருங்க, முதல்ல இருந்ததுக்கும் இப்போவுமே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் நான் இன்னும் போடலை, அது அப்புறம் போடலாம். அதுக்கு அடுத்த டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். எனக்கு வந்து இடம் வந்து இங்கே கம்மியாக இருக்கிறது வந்து ஒரே ஒரு இதுதான், மளிகை சாமான் வைக்கிறது, வேறு எதுவுமே கிடையாது. பாத்திரம் வைக்கிறதுக்கும் இடம் கிடையாது. அதனால இந்த ஒரு ஸ்டாண்டை வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும், பாத்திரம் ஸ்டாண்டு எல்லாம் பிளேட்டு அதே கடாய் எல்லாமே வச்சுட்டேன். அதெல்லாம் பெரிய கடாய்க்கு மாத்திரம் வேறு இடத்த சூ சூஸ் பண்ணிக்கிட்டேன். இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு டேபிள் இருக்குது. இந்த ரவுண்டு டேபிள் எங்கள் வீட்டில் ரொம்ப காலத்து இந்த டேபிள். இந்த டேபிள் மேலே ஒரு கிளாத்தை போட்டு வச்சுட்ருக்கேன். மா இதில் வந்து ஓடிஜி எடுத்து வச்சுருக்கேன். இது ஓடிஜி வந்து அப்பப்போ யூஸ் பண்ணுறோம். இது மேலே வச்சுட்டு அந்த இடத்தையும் நம்ம மிச்சம் பண்ண பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஓடிஜி என்ன பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டுக்கு இழுத்து வச்சுருக்கேன். பேக்கில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பலகை இது ஃபோட்டோ இருந்தது எங்கள் வீட்டில், அதை வச்சுட்டு நீங்கள் பலகை இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு என்ன பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரே ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அந்த ட்ரேயில் வந்து என்ன வந்து அந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அப்பப்போ காணாமல் போயிடும் தனித்தனியாக வச்சா அப்படிங்கிறதுக்காக இது வந்து லஞ்ச் பேக்கு லஞ்சுக்கு கட்டுறதுக்காக இந்த பாக்ஸ் எல்லாம் தனியாக இந்த மாதிரி வச்சுட்டேன். அப்புறம் வீட்டில் யூஸ் பண்ணுற பாக்ஸுங்க எல்லாமே அதில் தனியாக வச்சுட்டு அதோட மூடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு இந்த இது மஷ்ரூம்லாம் வருது பாருங்கள், அந்த இது பேக்கெட் பாக்ஸ் அதை எடுத்துகிட்டு அதில் தனியாக வச்சுக்கலாம். டக்குன்னு இப்போ ஒரு டப்பா எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு மூடி வேணால் இதுலேருந்து எடுத்துக்கலாம், தேடணும்னு அவசியமே கிடையவே கிடையாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே இதுலேயே வச்சுட்டேன் இந்த டப்பாவெல்லாம். அதுக்கு இன்னொன்று ஒன்று சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு இந்த மாதிரி ட்ரே வச்சுருக்கேன். இதில் வந்து குட்டி பிளேட்ஸ் எல்லாமே வச்சுட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே வைக்க இடம் இல்லை எனக்கு. அழகாக எல்லா குட்டி பிளேட்ஸும் இந்த மாதிரி சைஸ் எல்லாம் வந்து வேணுன்றப்ப அப்படி அப்படியே எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே வந்து க பவுல்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஃபாக வைக்கிறதுக்காக அப்போ யூஸ் பண்ணுறது ரெண்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி கரண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அப்படி மாட்டி தொங்க விடுறதுக்கு நம்மளுக்கு இங்கே இருக்குது. இருந்தாலுமே அது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நம்மளுக்கு வந்து கரண்டியை விட்டால் உள்ளே வந்து பின்னாடி பாத்திரம் எடுக்க முடியாது. அதுக்காக நான் என்ன பண்ணேன், இதுக்கு கார்னரில் இருக்கிறது ரெண்டு மாத்திரம் இந்த எப்பயாவது இருக்கிறத யூஸ் பண்ணிட்டு வச்சுட்டு இந்த ஒரு சின்னதாக ஒரு வேண்டாம் யூஸ் பண்ணாத ஒரு ஸ்டீல் பா பாத்திரம் சொம்பு இருந்தது, அதுக்குள்ளே மொத்தமாகவே எல்லா கரண்டியுமே அதுக்குள்ளேயே போட்டு வச்சிட்டேன் பாருங்கள். அழகாக டக் டக்குன்னு எடுத்துக்கலாம் ஈஸியாக இது வேணும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இட நெருக்கடி ரொம்ப கம்மி தான் கிச்சனில் இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். இப்போல்லாம் சின்ன கிச்சனு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எல்லாமே ரெடி பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக வரும். ஆனால் ரொம்ப காலமாகவே நான் இந்த தான் யூஸ் பண்ணிட்டு இந்த ஐடியா தான் எனக்கு பெஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. அப்போ வந்து கிரைண்டர் வந்து டில்ட்டிங் வச்சிருக்கும் போது அது மேலே தான் கிரைண்டர் சாரி கிரைண்டர் மேலே தான் மிக்சி வைப்பேன். அதே போல் தான் இப்போ டேபிள் டாப் கிரைண்டர் வந்ததுனால இது ஒன்றும் பண்ண முடியாது, மேலே தான் வைக்கணுங்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்பேஸை ஒதுக்கியாச்சு. அதுக்கு என்ன அதுக்கு மேலே இருக்க ஸ்பேஸை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நான் மிக்சியை தான் வச்சுருக்கேன். ஏன்னா டெய்லி யூசேஜ் யூசேஜ் இது. அதுக்காக என்ன பண்ணேன், நிற்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வச்சுட்டு இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அது பக்கத்துலேயே வந்துட்டு இந்த புல்லட் மிக்சர் இருக்குங்களா, இந்த புல்லட் மிக்சரையும் அது பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த ட்ரேக்குள்ளேயே வந்து ரெண்டுமே அடங்கிடுச்சு. இல்லை நம்ம தனியாக இங்கே ஒரு இடம் தேவைப்படும். இதுலேயே இந்த ட்ரேக்குள்ளேயே ரெண்டு புல்லட் ஜார், இது மிக்சியும் ஜாரையும் இதிலேயே வச்சுட்டேன். சும்மா அது ஓப்பனாக அந்த அழுக்காகுது அப்படிங்கிறதுக்காக அதுக்குமே ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த நூடுல்ஸ் வர கப் நூடுல்ஸ் இருக்கு, அதை எடுத்து அதை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மேலே அழுக்கெல்லாம் அதிகமாக படாமல் இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ இப்படியே வச்சு சுவிட்ச் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது ஒரு நல்ல டிப்பாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். தேவைப்பட்ட இடம் நெருக்கடி உள்ளவங்க இந்த டிப்பை இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு முக்கியமான டிப்பு, ரொம்ப அவசியம் இது. இது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். எங்கள் வீட்டில் எறும்பு அதிகம், எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால என்ன விழுந்தாலும் எறும்பு தான். ஸோ சாதம் வச்சா எறும்பு, இட்லி வச்சா இட்லி குண்டானுக்குள்ளேயே எறும்பு ஏறி வருது. இதுக்காக நான் என்ன யோசித்தேன், கடைசியில் இந்த மாதிரி ஒரு ட்ரேவை எடுத்துக்கிட்டேன். அதில் தண்ணியை டெய்லி தண்ணி ஊற்றுறது ஒரு ரெண்டு டம்ளர் இந்த ஹைட்டுக்கு ஊற்றிட்டு அதில் வந்து இந்த மாதிரி இந்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, சூடு வைக்க இது பண்ணுறது ஸ்டாண்டு கீழே அந்த ஸ்டாண்டை வச்சிட வேண்டியது. சமைச்சு முடிச்சு இந்த மாதிரி லைனாக அடிக்க அது மேலே வச்சிடுறது. சாதமாக இருந்தாலும் கீழே வச்சிடுறது, அதுக்கு மேலே எல்லாத்தையும் அடிக்க ரெண்டு பக்கம் வச்சுட்டோம்னா தண்ணிக்குள்ளே எறும்பு வராது. எறும்புக்கு வந்து தண்ணி பார்த்தா தான் பயம், அதனால் அது வரவே வராது. இது ஒரு நல்ல டிப்பாக இருக்கும். நிறைய பேர் எறும்பு வருது எறும்பு வருதுன்னு கேள்விப்பட்டு அவங்க இந்த சாப்பாட்டு விஷயத்தை எப்படி வந்து பாதுகாக்கலாங்கிறதுக்கு இது ஒரு நல்ல டிப்பாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்து இன்னொரு டிப்பை பார்த்துலாம். இந்த அக்வா கார்டுக்கு மேலே கவர்லாம் விற்கிதெல்லாம் வாங்கி போடுவோம். பட் நான் அதை வாங்கி போடாமல் நம்ம வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுற டாப்ஸ் இருக்குல்லையா, பசங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அந்த டாப்பை எடுத்து அப்படியே மேலுக்கு போட்டு சுற்றி மேலே விட்டுட்டேன். தேவையான எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம், வேணாம்னா போட்டுட்டு வேறு பழசு இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வைக்கிறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நிறையா ஆர்கனைசர் வாங்குவோம். அது வந்து சில சமயத்தில் சரி வரும், சரி சரி வராது, இடம் நெருக்கடியாகும். ஆல்ரெடி நம்ம எதுவும் செலவு பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும். என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏற்கனவே நான் வாங்கி வச்சிருந்தேன். நிறைய பேர் வீட்டில் ஏற்கனவே ஒன்று வாங்கியிருப்போம், திரும்ப வேறு ஒன்று ஆசைப்பட்டு வாங்குவோம், கடைசியில் அதுவும் யூஸ் பண்ண மாட்டோம், இதுவும் யூஸ் பண்ண. அதுக்கு பதில் இருக்கிறதே செலவு பண்ணாமல் பண்ணுறதுக்கு இந்த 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 மாதிரி ஸ்டாண்டு விற்கிறாங்க ஆன்லைனில். அது நான் ஆல்ரெடி வாங்கினதான், இங்கே ஒன்று வச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி மூணு வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இது கவுத்தி வச்சுருக்கேன், இதை நிமித்தி வச்சுருக்கேன். இன்னொன்று வச்சுட்டு இங்கே நல்லா வந்து டைட்டாக வச்சு கயிறு தான் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லாட்டி அந்த டை டைப் பண்ணுற ஒரு இது இருக்குல்லையா, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக்கில் ரெண்டு மூணு நாலு பக்கமும் கட்டி வச்சுட்டோம்னா இது பாருங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ டெய்லி நம்ம சமைக்கும் போது யூஸ் பண்ணுற என்ன பொருள் உங்களுக்கே தெரியும், உப்பு, எண்ணெய், மிளகாத்தூள், அதுதான் ரொம்ப மெயினானது விஷயமா இருக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணிவிட்டேன், இதை கட்டிட்டு எனக்கு வந்து உப்பெல்லாம் எடுத்துக்கணும்னா எடுத்து எடுத்து இந்த மாதிரி மேலேருந்து தூக்கி வைக்கலாம், எனக்கு பிடிக்க பிடிக்காது, கஷ்டம், உடச்சிருவோம். ஏன்னா பீங்காலாம் வச்சிருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணிடுவேன் பார்த்தீங்களா, இந்த கல்லுப்பு இருக்குது, அதே மாதிரி இதில் வந்து தூளுப்பு இருக்குது, இப்படி எடுத்து வச்சுப்பேன். வச்சுக்கிட்டு எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படி உள்ளே தள்ளி கடைசியில் சமைச்சோன்னா உள்ளே வச்சிருவேன். அதுக்கு கீழே பார்த்தீங்களா என்ன வச்சிருக்கேன் அப்படிங்கிறது அழகாக இப்படி இழுத்துக்கலாம், தூக்கும்போது கொட்டிக்கும். இது என்ன பார்த்தீங்கன்னா மசாலா பாக்ஸு தான். இதில் மிளகாத்தூள் எல்லா பொடியும் போட்டு வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், இது சாம்பார் பவுடர், இது ரெட் சில்லி பவுடர், இது காஷ்மீரி பவுடர், இது வந்து கடையில் வாங்குவேன் ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம், இது சாரி சாம்பார் பவுடர், இது குழம்பு தூள், இது எல்லாமே இதில் வச்சுட்டோம் வச்சுக்கோங்க. கரெக்டாக கொஞ்சம் ஞாபகம் வச்சு அட்ஜஸ்ட் கரெக்டாக அடுக்கி வச்சுட்டோம்னா டக் டக்குன்னு எடுத்து எந்த தூள்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிவிட்டு அழகாக வந்துட்டு இப்படி கீழே தள்ளி விட்டுடுவேன் நான். அடுத்து வந்து தாளிக்கிற பொருளெல்லாம் நம்மளுக்கு வேணும் இல்லையா.
தாளிக்கிற பொருளாகவும் அப்பப்போ எடுக்க முடியாதுங்கிறதுக்காக இந்த மசாலா பாக்ஸ் எல்லாமே நம்ம போட்டு வச்சிருக்கலாம். முக்கியமான ஐட்டம் நமக்கு தெரியும். அதை எல்லாத்தையுமே இதில் போட்டு எடுக்கும்போது எடுத்துட்டு அழகாக அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு டைட்டாக டைட்டாக இருக்கிறது எடுத்து இதை எடுத்து இதுக்கு மேலே வச்சுருவேன். இப்படி அழகாக அதுக்குள்ளே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வரும். இது ஃபுல்லாக வந்துட்டு எந்த குக்கர் யூஸ் பண்ணுறோமோ அதோட வேல்யூ மாத்திரம் கரெக்டாக அந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டு இங்கே வச்சுட்டேன், தேட வேண்டாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு மேலே எண்ணெய் பாட்டில் தனித்தனியாக இடம் வேணாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ட்ரேவை வச்சுட்டேன். இங்கே ஒரு ட்ரேவை வந்து கவுத்தி வச்சுருக்கேன் இந்த ஸ்டாண்டு மேலே. கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு அது எனக்கு. அந்த மாதிரி நீங்களும் எதாவது இருந்தால் ஃபிட் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பிளாஸ்டிக் ட்ரே வச்சுட்டு அதில் தான் நான் இப்போ பார்த்தீங்களா எண்ணெய் ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டேன். பார்த்தீங்களா தெரியும். இதெல்லாம் அப்பப்போ எடுக்கிறது யூஸ் பண்ணி அழகாக அதை எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பா தேய்ச்சி கழுவிக்கலாம். ஏன்னா இந்த ஷெல்ஃபில் வைக்கணும்னா இடம் கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இவ்வளோ தான் இடம். புரியுதுங்களா உங்களுக்கு? இன்னொரு ஐடியா பண்ணுறேங்க, அதையும் சொல்லிடுறேன். இந்த ஷெல்ஃபை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் வைக்க முடியும். அதுக்காக என்ன பண்ணுறேங்க பார்த்தீங்கன்னா, இந்த சின்னதெல்லாம் வந்து எப்படியும் பேக்கில் வைப்போம். அப்போ என்ன இருக்குன்னே தெரியாது நம்மளுக்கு, உள்ளேருந்து இது மறைச்சிக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேங்க, இந்த குட்டி குட்டி பாட்டில் இதெல்லாம் போட்டுட்டு பேக்கில் வந்து பெரிய பாட்டில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஆனால் சின்னது போட்டு தெரியாது நம்மளுக்கு. இங்கே பாருங்க, இது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி கவுத்தி வச்சிருது. இப்படி நிமித்தி வச்சுட்டோம்னா பேக்கில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறது கிளியராக தெரியும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு டிப்பு பார்த்துடலாம். வந்து இதே இன்னொரு ஸ்டாண்ட் ஒன்று இருந்துச்சு. அதை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கும் போது அதை எடுத்து இப்படி கீழே வச்சுட்டு இந்த ஒரு ஷெல்ஃபில் ரெண்டு பக்கம் வச்சுட்டு பின்பக்கம் இருக்கிறதெல்லாம் எடுக்க முடியாது. வச்சுட்டு பின்பக்கம் இருக்கிறதெல்லாம் எடுக்க முடியாது நம்மளால். அதனால் இந்த ஸ்டாண்டை வச்சு அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு மசாலா பாக்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற இந்த பாட்டில்ஸ்லாம் மட்டும் ட்ரேயில் பண்ணி இப்படி இழுத்து கூட எடுத்துக்கிட்டு அழகாக அப்படியே தள்ளி விட்டு இது கீழேயும் நம்ம வந்துட்டு ஏதாவது வச்சுக்கலாம் திங்ஸு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருபது ஐடியாஸ்க்கு நான் சொல்லியிருக்கேன் நான் டிப்ஸு. அதாவது வந்து ரொம்ப காசு செலவு பண்ண வேண்டாம், வீட்டில் இருக்க பொருளையே வச்சு நம்ம எதாவது ஆர்கனைஸ் பண்ணி நம்ம மன திருப்திக்கு வச்சுக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்பெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.